அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்து போன ஒரு விடயத்தை பத்தி கவலைப்படாதீங்க. நிச்சயமாக அது நமக்கு சிறந்ததாக இருந்திருந்தால் இறைவன் வந்து அதை நீடிக்க செஞ்சிருப்பான். அது நமக்கு நலவாக இல்லை, அது நமக்கு சிறந்ததாக இல்லை, அதனால தான் இறைவன் நம்மை விட்டு அதை எடுத்திருக்கிறான். சோ இறைவனுடைய நாட்டத்துல வந்து நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ் தாலா எதை ஏற்படுத்தினாலும் அது ஒரு நலவுக்காகத்தான் இருக்கும். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில வந்து சொல்ற நேரம், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துடன் இலேசு இருக்குது அப்படின்ற வார்த்தையை வந்து அல் குர்ஆன்ல ஒரே சூறால இரண்டு முறை வந்து அல்லாஹ் தாலா பாவிச்சிருக்கிறான். கஷ்டத்துடன் இலேசு இருக்குது, நிச்சயமாக கஷ்டத்துடன் இலேசு இருக்குது அப்படின்ற வார்த்தையை. இந்த அல் குர்ஆன் வசனத்தை வந்து நம்ம கண்டிப்பாக சிந்திச்சு பார்க்கணும். கஷ்டத்துக்கு பிறகு இலேசு இருக்குது அப்படின்றத அல்லாஹ் தாலா சொல்லல, கஷ்டத்துடன் இலேசு இருக்கிறதாகத்தான் சொல்றான். சோ நமக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டால், நமக்கு ஒரு கவலையான சுச்சுவேஷன் வந்துட்டால், நமக்கு ஒரு தாங்க முடியாத ஒரு தருணம் வந்துட்டால் நிச்சயமாக அதோடு அல்லாஹ் தாலா இலகுவையும் தந்திருக்கிறான் அப்படின்றது நமக்கு இது விளங்குது. பட் ஏன் அந்த கஷ்டமான சுச்சுவேஷன் நம்மளோட லைஃப்ல அப்படியே தொடர்ந்துட்டே போகுதோ, அதுக்கு ஒரு சொல்யூஷன் வருது இல்லையேன்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? எஸ், அதுக்கான சிறந்த ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு சொன்னால், நம்ம அந்த கஷ்டத்தை மட்டும்தான் யோசிப்போமே தவிர அதுக்கு பிறகு வரக்கூடிய இலேசு என்ன அப்படின்றத நம்ம யோசிக்கிறோம் இல்லை. ஒரு கஷ்டமோ ஒரு கவலையோ வந்துட்டால் எங்களோட முழு ஃபோக்கஸையும் வந்து நம்ம அந்த கஷ்டத்தின் மேல மட்டும்தான் செலுத்துறோமே தவிர அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம் இல்லை. அதிலிருந்து எப்படி வெளியே வாரன்றதை வந்து நம்ம பார்க்கிறோம் இல்லை. கண்டிப்பாக அந்த கஷ்டத்தை நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்மளே வீக்காக்கி கொண்டு நம்ம எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு நாமளே வந்து ஒரு முடிவுக்கு வந்துருவோம். ஸோ இதனால தான் அல்லாஹ் தாலா சொல்யூஷனை தந்திருக்கிறான். நாங்க தான் அதை எடுத்துக்கொள்ளணும். அதை நாம் உறுதியாக எடுத்துட்டு செயல்பட்டால் கண்டிப்பாக கஷ்டத்துடன் இலேசு இருக்கிறத வந்து நம்ம காணுவோம். அந்த அல் குர்ஆன் வசனத்தை வந்து ஸ்ட்ராங்காக மனசுல சுமந்த உள்ளங்களுக்கு வந்து இது தெரியும், எப்படி இதிலிருந்து வெளியே வாரது, எப்படி நம்முடைய லைஃப் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற அப்படின்றது வந்து விளங்கும். Because ஒரு கஷ்டத்தை நம்ம யோசிச்சு யோசிச்சு இருக்கும் போது எங்களுடைய பிரெயின் வந்து 30% தான் ஒர்க் ஆகுமா. ஸோ முழுமையாக கஷ்டம் மட்டும்தான் எங்களோட ஃபோக்கஸ், வேற எதுவுமே வந்து விளங்காது. பட் நம்ம சந்தோஷமாக இருக்கும் போது எங்களுடைய பிரெயின் வந்து 90% வந்து ஒர்க் ஆகுது. அப்ப இதுல ரீசன் என்ன? கஷ்டத்தை மட்டும் யோசிச்சால் எதுவுமே நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. எங்களோட மைண்ட் வந்து டோட்டலி பிரேக் டவுன், எங்களோட பாடியும் வந்து பிரேக் டவுன் ஆகிடும். பட் சந்தோஷமாக இருக்கும் போது எங்களோட உள்ளத்துல வேற எந்த தேவையில்லாத எண்ணங்களும் இல்லை, எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏதாவது ஒன்று நம்மளை விட்டு போயிட்டால் அது ஒரு கவலை தான். பட் அந்த கவலையை வந்து நம்ம லிமிட் பண்ணணும். அது அப்படியே எங்களோட லைஃப் லாங் தொடர்ந்து எடுத்துட்டு போகக்கூடாது. அதனால தான் அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கிறான், ஒரு முஃமினுக்கு வந்து என்ன நடந்தாலுமே வந்து அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பான். இதா அசாபத்ஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு முஃமினுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவன் சொல்றது எல்லாமே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் தான். ஆனா நம்ம எதுக்கு அதை யூஸ் பண்றோம்? ஒருத்தர் மரணிச்சா மட்டும்தான் இதை யூஸ் பண்றோம். பட் அப்படி இல்லை, நமக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு கவலை வருது, ஒரு துன்பமான சுச்சுவேஷன் வருது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லிட்டு நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். நம்ம போகக்கூடிய பாதையில வந்து பயணிச்சு கொண்டே இருக்கணும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து எங்களுடைய ஈமானை வந்து நம்ம பலப்படுத்தணும். இறைவனுடைய ஏற்பாட்டுல நிச்சயமாக நலவு இருக்கும் அப்படின்றத நம்ம உறுதியாக நம்பணும். இறைவன் என்றைக்குமே வந்து நமக்கு துணை நிற்பான்.